வணக்கம். இருபத்தி ஒம்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைய பஞ்சாங்கம் வந்து பார்க்கலாங்க. அதாவது டிசம்பர் மாதம் ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி ஒன்பதாம் தேதி, குரோதி மா வருடம் மார்கழி மாதம் பதினாலாம் தேதி. சூரிய உதயம் காலையில் ஆறு மணி இருபத்தெட்டு நிமிஷத்துக்கு வந்து உதயமாகுது. திதி இன்று அதிகாலை மூன்று மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் வரை திரியோதசி, அதற்கு பிறகு சதுர்த்தசி திதி ஸ்டார்ட் ஆயிடுது. நட்சத்திரம் இன்று நாள் முழுவதும் கேட்டை நட்சத்திரம். அமிர்தாதி யோகம் இன்று நாள் நாள் முழுவதுமே மரண யோகம் ஸ்டார்ட் ஆயிடுது. நாம யோகம் இன்று இரவு பத்து மணி இருபது நிமிடம் வரை கண்டம், அதற்கு பிறகு விருத்தி நாம யோகம் ஸ்டார்ட் ஆயிடுது. கரணம் இன்று அதிகாலை மூன்று மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் வரை வனிசை, அதற்கு பிறகு மாலை நாலு மணி இருபது நிமிடம் வரை பத்திரை, அதற்கு பிறகு சகுனி கரணம் ஸ்டார்ட் ஆயிடுது. சந்திராஷ்டமம் இன்று நாள் முழுவதும் பரணி நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. நல்ல நேரம் காலையில் ஏழு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷத்துலேருந்து எட்டு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரை இருக்குது. மாலை மூணு மணி பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து நாலு மணி பதினஞ்சு நிமிஷம் வரை ஈவினிங்கில் வந்து இருக்குது. கௌரி நல்ல நேரம் காலையில் பத்து மணி நாற்பத்தஞ்சு நிமிஷத்துலேருந்து பதினோரு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. மதியம் ஒரு மணி முப்பது நிமிஷத்துலேருந்து ரெண்டு மணி முப்பது நிமிஷம் வரை நல்ல நேரம் இருக்குது. ஓரை காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரை சூரியன் வரை, ஏழு மணிலேருந்து எட்டு மணி வரை சுக்கிரன் வரை, எட்டு மணிலேருந்து ஒன்பது மணி வரை புதன் வரை, ஒன்பது மணிலேருந்து பத்து மணி வரை சந்திரன் வரை, பத்து மணிலேருந்து பதினோரு மணி வரை சனி வரை, பதினோரு மணிலேருந்து பன்னிரெண்டு மணி வரை குரு வரை, மதியம் பன்னிரெண்டு மணிலேருந்து ஒரு மணி வரை செவ்வாய் வரை, ஒரு மணிலேருந்து ரெண்டு மணி வரை சூரியன் வரை, ரெண்டு மணிலேருந்து மூணு மணி வரை சுக்கிரன் வரை, மூணு மணிலேருந்து நாலு மணி வரை புதன் வரை, சாயந்தரம் நாலு மணிலேருந்து அஞ்சு மணி வரை சந்திரன் வரை, அஞ்சு மணிலேருந்து சாயந்தரம் ஆறு மணி வரை சனி வரை. ராகு காலம் சாயந்தரம் நாலு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஆறு மணி வரை இருக்குது. குளிகை காலம் மதியம் மூன்று மணிலேருந்து சாயந்தரம் நாலு மணி முப்பது நிமிடம் வரை இருக்குது. யமகண்டம் மதியம் பன்னிரெண்டு மணிலேருந்து ஒரு மணி முப்பது நிமிடம் வரை யமகண்டம் இருக்குது. சூலம் மேற்கு திசை. பரிகாரம் வந்து மேற்கு திசை நோக்கி பயணம் பண்ணுறவங்க, மேற்கு திசை நோக்கி நல்ல காரியத்துக்காக போகிறவங்க கொஞ்சம் வெல்லம் எடுத்து கணபதி குல தெய்வம் இஷ்ட தெய்வத்தை நினச்சி நீங்கள் சாப்பிட்டுட்டு போகிறது ரொம்பவே உங்களுக்கு போகிற காரியங்களை வெற்றி அடைஞ்சு கொடுக்கும். சந்திராஷ்டமம் எல்லா இது வந்து பார்த்தீங்கன்னா நாள் முழுவதுமே பரணி நட்சத்திரத்துக்கு இருக்கனால நீங்கள் வெளியில் போகும்போது தயிரை வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் தயிர் எடுத்து அதில் கொஞ்சம் சர்க்கரை போட்டு அதை சாப்பிட்டுட்டு கணபதி குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தை நினச்சி நீங்கள் வந்து வேண்டிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு வந்து வீண் அலைச்சல்கள் வீண் வம்புலேருந்து நீங்கள் வந்து காப்பாற்றப்படுவீங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மாத சிவராத்திரி விசேஷ தினமாக வருது. மாத சிவராத்திரி அப்படின்னா நம்ம வந்து சிவன் வழிபாடு வந்து பண்ணுறது, நம்மளுடைய வீட்டில் இருக்க கடன் பிரச்சனைகள், நோய் பிரச்சனைகள், இந்த மாதிரி எல்லா வித கஷ்டங்களுக்கும் வந்து சிவபெருமான் வழிபாடு நமக்கு வந்து சிக சிறந்ததாக இருக்கும். இன்றைக்கி எந்த மாதிரி வேலைகள் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மக்கிட்ட பழைய நகை இருக்குது, அதை கொண்டு மாற்றிட்டு புதுசாக வாங்கலாம் அப்படிங்கிறதுக்கு நல்ல நாளாக இருக்குது. இயந்திரங்களை வந்து ஆஃபீஸில் வந்து அந்த இயந்திரங்களை வந்து நம்ம வந்து ட்ரையல் பார்க்குறதுக்கும், இயந்திரங்களை வந்து நம்ம வந்து அன்னைக்கு வந்து யூஸ் பண்ணுறதுக்கும் நல்ல நாளாக இருக்குது. சுரங்க பணிகளை மேற்கொள்கிறதுக்கு, சாலை பணிகளை மேற்கொள்கிறதுக்கு நல்ல நாளாக இருக்குது. அதே போல் வழக்குகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் செய்கிறதுக்கு, நம்மளுடைய வழக்கை வந்து பேசி தீர்க்கலாம், அல்லது வழக்குகளை வந்து நம்ம வந்து அதை எடுத்து செய்யக்கூடிய நல்ல நாளாக இன்றைக்கி வந்து அமையுது. அனைவருக்கும் வந்து இந்த நாள் வந்து நல்ல நாளாக இருக்கட்டும்னு நானும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். உங்களுக்கு என்னோடய சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.